வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி என்ன கிழமை? புதன். மறந்துட்டு அது கூட. நாளைக்கு வியாழக்கிழமை. நாளைக்கு பகல் ஈவினிங் வந்து வீடியோ இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு காலைல ஒரு வீட்டு 9:30 10 o'clock நான் கிளம்பிடுறேன் திருவண்ணாமலைக்கு. ஈவினிங் ஒரு ரிசப்ஷன் அங்கே. ஒரு கனகா ஏஜென்சி உரிமையாளர் திரு நாகராஜ் அவர்களுடைய புதல்விக்கு திருமணம். எந்த இடம் எது தெரியாது, எதுவுமே தெரியாது எனக்கு. நாளைக்கு காலையில் நான் ஆக்சுவலாக பஸ்ஸில் போகணுன்னு பார்த்தேன். பட் பல்லாவரத்துலேருந்து நம்மளுடைய நண்பருடைய கார் ஒன்று போதான் திருவண்ணாமலைக்கு. நான், சிவாஜி தாஸ், அஜய் செந்தில் மற்றும் ரஜினி முனிஷ் ஆகியோர் போகிறோம். அந்த இடத்துல வந்து நம்ம நடிகர் கிங்காங் இருக்கார் இல்லையா, காமெடி ஆக்டர், அவர் அங்கே இருக்கார். ஸோ நாங்கள்லாம் போயிட்டு ஒரு கலை நிகழ்ச்சி பண்ணலான்ட்டு போயின்னு இருக்கோம். இந்த கலை நிகழ்ச்சி நடத்துகிறவர் நாகராஜ். கலக்கப்போவது யார், கேபிஒய் கலக்கப்போவது யார், பலகுரல் மன்னன் நாகராஜ் அவர்களுடைய தலைமையில் தான் இந்த ப்ரோக்ராம் நடக்குது. இதில் நான் பேமெண்ட்டை நான் வாங்கிடுவேன். எவ்வளோ பேமெண்ட் வாங்கிடுவேன் நாளைக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? இது வரைக்கும் பேசலை. ரைட். ஸோ நாளைக்கு காலை வீடியோ போட்டு நான் கிளம்பிடுவேன். அநேகமாக நாளைக்கு இப்போது நாளைக்குள்ளே 4 லட்சம் சப்ஸ்கிரைப் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போது 3,99,200 இப்போ பார்த்தேன் நான். இன்னும் 800 சப்ஸ்கிரைபர் நாளைக்கு வருவாங்களா, நைட்டு வந்துடுவாங்க, நாளைக்கு காலைல வருவாங்க தெரில. வந்தால் சந்தோஷம். வீடியோ போட்டு நான் கிளம்புறேன், ஓகேவா? சரி, என்ன இப்போ பண்ணலாம்? இன்றைக்கி கடைக்கு போய்ட்டு, மீன் கடைக்கு போயிட்டு வந்த வீடியோ தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? நான் நண்டு கூர்மா செஞ்ச வீடியோவோட நிறைய பேர் வந்து அந்த மீன் கடைக்கு போன வீடியோ, வெளியே போன வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டீங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப thanks. நண்டு வாங்கினேன். நண்டு வந்து செட்டிநாடு நண்டு கிரேவி பண்ணிட்டேன். இப்போ வந்து எறா கொஞ்சோண்டு இருக்குது, அதில் எடுத்து கொஞ்சம் வறுத்துட்டேன். இப்போ கொஞ்சோண்டு எறா இருக்குது, அதில் ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா போட்டு செட்டிநாடு எறா கிரேவி பண்ணலான்ட்டு இருக்கேன். பண்ணலாமா? வாங்க. நம்ம சமையல் ரொம்ப ஈஸியாக இருக்கும், யார் வேணாலும் பண்ணலாம். முக்கியமாக பேச்சுலர்ஸ், ஹாஸ்டலில் இருக்கிற பேச்சுலர்ஸ், வீட்டில் இருக்கிற பேச்சுலர்ஸ் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இந்த பேச்சுலர்ஸ் பசங்க இருக்காங்க இல்லையா, இந்த ஹாஸ்டலில் தங்கிட்டு படிக்கிற பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் கமெண்ட்லேயே சொல்லிக்கிறாங்கன்னா இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் நீங்கள் செய்கிறதுன்ட்டு. பொங்கல் சாம்பார் நேற்று நான் செஞ்சேன், ஒரு பிரதர் போட்டிருந்தார். ஆனால் நீங்கள் செஞ்ச மாதிரி பொங்கல் சாம்பார் செஞ்சு பார்த்தா சூப்பராக இருந்துச்சுன்ட்டு. <laughs> ரொம்ப ரொம்ப thanks. Right, okay, வாங்க. லைட்டாக இருக்குது இருமல். எம்மாடி. சரி, ஃப்ரிட்ஜில் அந்த இறா இருக்கும். மினுக்கி மினுக்கி மேனா மினுக்கி. கீழே சவுண்டு கேட்குதுங்களா உங்களுக்கு? கந்த சஷ்டி கவசம் போட்டிருப்பாங்க. தும்பி பறக்குது. தும்பி பறந்தால் தூரத்தில் மழைன்னுவாங்க. Right, okay.
காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும். பாட்டு தட்டின்னு இருப்போம். கண்டிப்பாக காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும் பாருங்கள். அந்த இடத்த மட்டும் மியூட் பண்ண சொல்லிட்டு மெசேஜ் வரும். எங்களுது ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரி ஐஸ் கட்டிடுது, என்ன பண்ணுன்னு தெரில. சப்போஸ் இது பட்டன் ஸ்லோ பண்ணிட்டா டோட்டல் ஆஃப் ஆகிடுது. டோட்டல் ஆஃப் ஆகிட்டு தண்ணி ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக தண்ணி ஆகிடுது. அது என்ன பண்ணுறதுன்னு தெரில. புது ஃப்ரிட்ஜு தான். சரி ஓகே, அப்புறம் பார்த்துக்கலாம். இது கம்மி பண்ணணும். கம்மி பண்ண என்ன ஆகுது? ஒன்று தான் இருக்குது திணிக்கும். ஆஃப் பண்ணி ப்ரெஸ் பண்ணால் மறுபடியும் எல்லா தண்ணி மறுபடியும் ஆன் ஆக மாட்டேங்குது. மறுபடியும் ப்ரெஸ் பண்ணி ஆன் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஓகே, நாளைக்கு போட்டு போகிறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் துவைக்க போட்டிருக்கேன். சரி ஓகே, எவ்வளோ நேரம் இருக்குன்னு பார்க்கலாமா? திறக்க முடியாது, கொஞ்சோண்டு தான் இருக்குது. 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா போட்டு தொக்கு மாதிரி பண்ணிடலாம். அதாவது செட்டிநாடு சிக்கன், CHETTINADU PRAN GRAVY. சில்லுன்னு இருக்குது. அந்த தண்ணி கழுவிட்டு வேறு தண்ணியில் அலசி வச்சுருக்கேன். ஓகே, இப்போ நம்ம பண்ணிடலாம். 2 வெங்காயம், 2 தக்காளி ஃப்ரிட்ஜில் இருக்குது. 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு இது இருக்குது. பண்ணிடலாமா? ஓகே, கொஞ்சம் எண்ணெய் எடுத்துன்னு இருக்கேன் ஒரு கடாயில். 2 வெங்காயம், கொஞ்சம் உப்பு, நல்லா வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். சவுண்டு கேட்குதுங்களா? தம்பி கீழே தட்டுறது. மணி பார்த்துங்க. 6லேருந்து 6:30 வரைக்கும் கந்த சஷ்டி கவசம் டெய்லி டிவியில் போடுவாங்க. அதை பார்த்து தட்டின்னு இருப்பான். வதங்கின்னு இருக்கு. இப்போ 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டேன். அந்த இஞ்சி பூண்டு விழுது பின்னாடி கர்றன்னு சத்தம் வரும். வாஷிங் மிஷின் ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. வாஷிங் மிஷின் ஓடிட்டு இருக்கு. அந்த சவுண்டு கேட்கும். ஓகே, பச்சை வாசனை ஓரளவு போயிடுச்சு. இப்போ நம்ம 2 தக்காளி, நல்லா வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும் தக்காளி. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் மட்டும் கம்மியாக போடுவேன் நான். கொஞ்சம் ஜாஸ்தி ஆச்சுன்னா கூட என் பையன் கரெக்டாக கேட்பான், என்ன அடி ஒரே மஞ்சத்தூள் வாசனை வருதுன்ட்டு. என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் இது நான் பண்ணுறது. நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா மேஷ் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கொத்தி விட்ருங்க. கொத்தி விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம், இதை வந்து க்ளீனாக ஒரு வாட்டி கழுவி அந்த சில்னஸ் போகிற மாதிரி ரெண்டு வாட்டி கழுவிட்டேன். இப்போ நம்ம போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் கூட வேணாம், 3 நிமிஷம் அப்படியே பரட்டி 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 விடலாம். மஞ்சத்தூள்லாம் போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு, மிளகாத்தூள் மட்டும் போடணும். கொஞ்சம் இது அடங்கட்டும். நல்லா இந்த இறால இருக்க தண்ணியெல்லாம் வெளியே வந்து நல்லா வேகும். ஓகே, மழை பெய்கிற மாதிரி வச்சு பாருங்கள் கிளைமேட்டு. தெரியுதுங்களா? டல்லாகிடுச்சு. மணி 6 ஆகுது. இந்த பக்கம் கொஞ்சம் கிளியராக இருக்குது. பட் இந்த பக்கம் பீச்சு சைடு, இந்த பக்கம் தான் பீச் இருக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி சமயத்தில் கொஞ்சம் திக்காகுது இல்லையா? இப்போது நம்ம வீட்டு குழம்புத்தூள், ஐ மீன் மிளகாத்தூள், நான் இந்த தான் செஞ்சு வச்சேன், காலி ஆகிடுச்சுன்ட்டு. அவ்வளோதான், ஒரு ஸ்பூன் தான் போடணும். நல்லா கலந்துக்கலாம். இதிலே கொஞ்சம் கலக்கி கலக்கி கீழே அடி பிடிச்சி அதிகம் கலந்து கலந்து வச்சிடலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாமா வேணாமா? இல்லை ட்ரை ஆகிடும். கொஞ்சம் ஊற்றிக்கலாமா? மிளகாத்தூள் பச்சை போகிறது கொஞ்சம் தண்ணி. ஆக்சுவலாக நான் கிரேவி வந்து திக்காக தான் பண்ணுவேன் நான். அவ்வளோதான், இது போதும். அப்படியே திக்காகும் இது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம இடத்துல அந்த பச்சை வாசனை போகிறதுக்குள்ள நம்ம காலைல வந்து செட்டிநாடு மசாலா தூள் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அது ஒரு சின்ன டப்பாவில் எடுத்து வச்சுருந்தேன்.
இது என்னென்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், 2 ஏலக்காய், அப்புறம் வந்து 2 கிராம்பு. திறக்க முடியலையே, ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பட்டை. எல்லாத்தையும் நான் என்ன பண்ணேன், சூடு பண்ணிட்டு அரைச்சி கொஞ்சம் வச்சிட்டேன். எல்லாத்தையும் போட்டக்கூடாது, சும்மா கொஞ்சோண்டு இது போட்டாலே போதும். நிறைய போட்டால் அப்புறம் வாயில் வைக்க முடியாது, ஓவர் மசாலா ஆகிடும். இது நல்லா சாரி, பரட்டி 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 விடணும், எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி. அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். மீடியம் இந்த அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டேன் நான். கந்த சஷ்டி கவசம் முடிய போகுது, அதான் தட்டு தட்டுன்னு தட்டுறான் பாருங்கள். 6 மணி முடிஞ்சிடும், ஸ்பீடாக தட்டுவோம். முடிஞ்சிச்சு, நீங்கள் தட்டி முடிச்சிட்டான். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அது சில்லற பாத்திரம்லாம் இருக்குது, அதெல்லாம் கழுவி வச்சுட்டேன். இது மட்டும் தொலைக்கிட்டா வேலை முடியும். ஓகே, நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. இப்போ நான் எத்தனை சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்கன்னு பார்த்தேன், 3,99,318. இப்போ நான் பார்த்தேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிட்டேன். பார்க்கலாம், நைட்டுக்குள்ளே 4 lakhs வருமான்ட்டு வெயிட்டிங். இப்போ 1 லட்சம் வரதுக்குள்ள போதும் போதும் ஆகிடுது. இது அப்படியே ஃப்ரை ஆகிடும். சிம்மில் வச்சிட்டேன், நல்லா திக்காகட்டும். அடுத்து வந்து இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க. எப்பவுமே சமைக்கிறதோட சமைச்ச பாத்திரத்துக்கு வந்து போதும் போதும்னு ஆகிடும். சிங்க்கு க்ளீன் ஆகிடுச்சு, அவ்வளோதான், முடிஞ்சது வேலை. இது நிலைமை எப்படின்னு பார்க்கலாமா? நல்லா ஃபுல்லாக திக்காயிடுச்சு பாருங்கள், கிரேவி மாதிரி. எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்களே, இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அவ்வளோதான். இப்போ ஒரு கலக்கிட்டு நல்லா full dry gravy, semi gravy கிடையாது, ட்ரை. சும்மா செமி ஃபுல் ட்ரைன்னுவாங்க, இது ஃபுல் ட்ரை. ரசம் சாதம், தோசை இதெல்லாம் செம்மையாக இருக்கும். ஸ்டவ் பண்ணிடலாமா? ஸ்டவ் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஓகே, கொத்தமல்லி நான் வாங்குறப்போ கொத்தமல்லி செத்து போய் கிடந்துச்சு. அவ்வளோதான். இந்த கலந்துட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து தோசையோ இட்லியோ செஞ்சு சாப்பிட்டா, தொட்டும் சாப்பிட்டா சூப்பர். ரசம் சாதம் தான் நல்லாயிருக்கும் இது ஆக்சுவலாக. அவ்வளோதான். ஓகே, 4 நிமிஷம் இருக்குது, துணி காய போடணும். 4 நிமிஷம் இருக்கு பாருங்க கரெக்டாக. அடுத்து துணி காய போட்டு தம்பிக்கு டிஃபன் கொடுக்கணும். மாவு இருக்குது வீட்டில், காலைல பண்ண சட்னி இருக்குது, கார சட்னி. அதை கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு போட்டு, ரொம்ப திக்காக தரக்கூடாது அவனுக்கு, லூஸ் மோஷன் ஆகிடும். ஸோ அவனுக்கு கொடுத்துட்டா வேலை முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு 300, 318, 320, இன்னொரு 700 சப்ஸ்கிரைப் வந்துச்சுன்னா 4 லட்சம் சப்ஸ்கிரைபர் ஆகிடும். Thank you for your support. மறுபடியும் சொல்கிறேன், நம்மளதில் எந்த வீடியோ இல்லை, எந்த எடிட்டிங் இல்லை, எந்த கிராஃபிக்ஸ் இல்லை. நான் என்ன எடுக்கணும் அப்படி வீடியோ போட்டுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். லைட் போட்டியா? ஓகே, நாளைக்கு காலைல வீடியோ போடுவேன் நான். Sorry, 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 sorry. சரி, நாளைக்கு காலைல சூரிக்கு குளிப்பாட்டுறது, அது பேச வீடியோ போட்டு நான் திருவண்ணாமலை கிளம்பிடுவேன். அத்தோட வீடியோ நம்மளால் போட முடியாது. சின்ன சின்ன ஷார்ட்ஸ் மட்டும் ஷெட்யூல் பண்ணிட்டு போயிடுவேன். நாளைக்கு ப்ரோக்ராம் அங்கே, அது முடிச்சுட்டு அதை வந்து நாளன்னைக்கு காலைல போடுறேன். Thank you. உங்களிடம் விடைபெறுவது டிஆர் சுரேஷ், suresh babu, Suresh அண்ணன், சுரேஷ் அப்பா, சுரேஷ் பெரியப்பா, உங்கள் வீட்டில் ஒருத்தனாக இருக்கும் நான், உங்களில் நான். நன்றி, வணக்கம், பாய்.